தமிழகத்திலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் தொகுதி மக்களுக்கு வீதி வீதியாக சென்று நன்றி செலுத்தினார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனை நன்றி தெரிவிக்கும் வகையில் மாதவரம் தொகுதிக்கு உட்பட்ட புழல் கதிர்வேடு பகுதிக்கு வந்தபோது காங்கிரஸ் கட்சி 31வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பட்டாசுகள் வெடித்து மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தார். முன்னதாக திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகானா செந்தில் அவர்கள் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து தொடர்ந்து புழல் கதிர்வேடு பகுதியில் தனக்கு வாக்களித்து பெருவாரியாக வெற்றி பெற செய்த பொதுமக்களுக்கு நீதிபதியாக சென்று நன்றியினை தெரிவித்தார். மேலும் தன்னை வெற்றி பெற செய்த பொதுமக்களுக்கு உறுதுணையாக நின்று நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து தங்கள் பகுதிக்கு சேர வேண்டிய அனைத்து நலத்திட்டங்களையும் வாங்கி தருவேன் என்று உறுதிமொழி அளித்தார். இதில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் பாபு உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
போங்க, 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 முன்னாடி போங்க. முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய சகோதரர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் உங்கள் இல்லங்களை தேடி நன்றி சொல்ல, வாக்காளர்களுக்கு நன்றி சொல்ல வந்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி நன்றி என்று சொல்ல வாக்காளர்களுக்கு.